அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, மார்கழி மாதம் ஒரு அருமையான மாதம். இந்த மார்கழி மாதம் சொல்லக்கூடிய தனுசு மாதம் சொல்லக்கூடியது உபயராசியில் வரும். உபயராசி குருவோட இந்த மாதிரி இந்த உபயராசி குரு மீனமும் சரி குரு தான். அதே மாதிரி மிதுனத்துக்கும் அந்த கன்னிக்கும் புதன் தான். இந்த குருவும் புதனும் கடவுள் குரு செல்வம். குருவை முறைச்சா நடக்காது, ஒன்றும் இல்லாத போயிடும். எத்தனை நாள்னாலும் புதனை நினச்சாலும் நழுவிடுவார். ஏன் உபயராசி கொடுத்துருக்குன்னா ஜங்ஷன். உபயராசியில் தான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்களே, அது கிடைக்கும் மாறுதல். ஏன்னா அந்த தனுசு ராசி சொல்லக்கூடிய அந்த மார்கழி மாதம் முடிஞ்சிருந்ததுனாலே உங்களுக்கு உத்தராயண புண்ணியகாலம் வரும். டேர்னிங் பாயிண்ட்டு, பூமி சர்க்குலேஷன் சுற்றிட்டு இருக்கும்போது டேர்னிங் பாயிண்ட் அது. இதை மாதிரி இருக்கும்போது எவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க பாருங்கள். நமக்கு எதுவுமோ வெளிப்படையே எல்லாம் தான் நமக்கு தெரியும். இந்த மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் கிரகநிலையை பார்த்துடுவோம் முதல்ல. இந்த மார்கழி மாதத்தில் குரு எப்போதும் போல் வக்கரத்தில் அதிசாரத்தில் போன குரு வக்கரத்தில் கடகத்தில் இருப்பார். அதே மாதிரி புதனும் இந்த சூரியனும் இந்த கார்த்திகை மாதம் சொல்லக்கூடியது போன மாதம் சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் புதனும் சூரியன் இருப்பாங்க. இப்போ சூரியன் இந்த மாதம் வந்திருப்பார். இப்போ சூரியன் வரும்போது சூரியன் முன்னாடியே செவ்வாய் வந்துட்டார், தனுசுக்கு வந்தாச்சு. இப்போ செவ்வாய் சூரியன், அப்புறம் சுக்கிரன் வந்தாச்சு, சுக்கிரன் இருப்பார், பின்னாடி புதனும் வருவார். அதுக்கு முன்னாடி இந்த குரு வக்கரமாகி ரிவர்ஸில் மேலே போயிடுவார். அதாவது டிசம்பர் 22 21ஆம் தேதி அந்த சுக்கிரன் தனுசுக்கு வந்துடுறாரு. மறுநாளைக்கு வக்கர குரு மிதுனத்துக்கு போயிடுறாரு. வரி பாருங்கள், டேட்டு பாருங்கள், அடுத்தடுத்து டைம் ஒரே வேகம், படுவேகம், பயங்கர டேர்னிங். நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சினிமா செட்டிங் போட்ட மாதிரி இருக்கும். அப்படி ஒரு மாறுதல், tremendous change in the world and also in India. இந்தியாவில் பாரதத்தில் எப்படியெல்லாம் மாறுதல் வரப்போகுதுன்னு வெறும் க்ஷணத்தில் அப்படி சினிமா படம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஷூட்டிங் அந்த சீன் மாற்றுறாங்க. அந்த அளவுக்கு மார்கழி மாதத்தில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். அதை போட்டோம் எங்களுக்கு எதாவது வருமா? உன் நிலைமையே மாறிடுதியா, உன் நிலைமையே மாறிடுது. என்னமோ நீ தான் சம்பாதிச்சு நீ தான் பார்த்து குடும்பத்தை நீ தான் பண்ணுறன்றியே, குடும்பத்தில் எப்படி மாறுதல் வருது நீங்களே பார்க்க போகிறீங்க. சந்தோஷம், அந்த அளவு வாய்ப்பு. ஆனால் தேவதைகளுக்கெல்லாம் ரொம்ப குஷி. 33 கோடி தேவர்கள் இங்கே வந்து குஷியாக அமக்கலம் பண்ணிட்டுருக்காங்க. உங்கள் தெய்வங்கள்லாம் சந்தோஷமாக இருக்குது. ஏன் காரணம் என்னென்னா மார்கழி மாதம் அது வேடிக்கை. அதோட வேடிக்கை என்னென்னா இந்த புதன் தனுசு வந்துட்டார், மறுநாளே வந்துட்டார்.
அந்த வக்கர குரு மேலே போட உடனே புதன் இங்கே வந்துட்டார். இந்த புதனும் குருவும் ராசி பரிந்து பண்ணிக்கிறாங்க. இது பாருங்கள், சந்தோஷம் குருக்கு. இல்லை, குருட்ட தான் எல்லா பவரும் இருக்குது, பணம் பொருள் அந்தஸ்து அவர்கிட்ட இருக்குது. அவர் பார்த்தா தான் கடாட்சம் கிடைக்கும். அவர் பார்க்கல, அம்மா பசிக்குதே, அவ்வளோதான். இந்த ஒரு பூமி மட்டும்தான், உலக நாட்டெலாம் கிடையாது. பகவான் இங்கே உரையிறார். அதனால் இது ஒன்றும் பியூட்டினா சுக்கராச்சாரியார் லீட் பண்ணுற எல்லாத்துக்குமே. ஏன்னா குருவால் இப்போ முடியாது. குரு வக்கரம் முடிஞ்சு வைகாசி மாதத்துக்கு பிறகு தான் ஆக்டிவேட் பண்ணுவார். அது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சுக்கராச்சாரியார் செவ்வாய் ரெண்டு பேரும் பின்னாடியே இந்த புதன், இந்த 3 பேரும் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருப்பானுங்க. பறக்க பறக்க. ஏன்னா ஒருத்தர் பண்ண வேண்டிய ஒர்க்கை இவ்வளோ பேர் பண்ண வேண்டியிருப்பாருங்க. இல்லைங்க, காரணம் இல்லாமல் இல்லை. ஏன்னா நாட்டில் தான் கீழ் இறங்கி பகவான் கீழ் இறங்கி வந்துட்டார்னா தோளில் கை போடுவாங்க, தெரியும். அன்டியூ அட்வான்டேஜ். அதனால தான் அந்த வேணை, வேறு ஒன்றுமே இல்லை. அது பிறகு இந்த மாதத்தில் என்ன பெரிய மாற்றங்கள் இருக்கு. சூரியன் மார்கழி மாதம்னா தனுசுல இருப்பார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் அது. தனுசு மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் சூரியன் செவ்வாய் குரு மங்கள செவ்வாய் அருமையான ஒரு யோகம். செவ்வாய் மங்கள மங்களம் சூரியன் மங்கள யோகம் கிடைக்கும். அடுத்தது சூரியன் சுக்கிரன் அதுவும் கிடைக்கும். அடுத்து சூரியன் அது ஒரு யோகம். சூரியன் புதன் அது ஒரு யோகம். குரு சப்தமத்தில் இருக்கார், அது ஒரு யோகம். வக்கரமாக இருக்கா இல்லைன்னு பற்றி கவலைப்பட வேண்டாம். ரெண்டு பேர் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கிறது பாருங்கள். அந்த வக்கரமான குரு பலமற்று போனாலும் தன்னுடைய ஷேரை கொடுக்குறார். எப்படி ரஷ்யா இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தன்னுடைய ஷேரை ஃபுல்லாக கொடுக்குறார். புதனும் குருவும் ராசி பரிவர்த்தனை. இந்த மாதிரி அமைப்பில் இது வரைக்கும் ஒரு லைஃப்பில் எத்தனையோ ஒரு வருஷங்களுக்கு பிறகு வருது. அதெல்லாம் நான் கணக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ நமக்கு வருதா இல்லையா? டேர்னிங் பாயிண்ட். இப்படியே ஒரு பொழுதுபடியாக தான் பார்த்துட்டு போனதுக்கு ஒரு நாடு செழிப்பாக இருந்தாலும் நமக்கு வந்து நிம்மதியாக வாழ முடியும். நல்ல அரசுகள் வரணும். ஏதோ வேலைக்கு போகிற மாதிரி போயிட்டு அரசாங்கம் ஆள்றவங்க கும்பலாக இருந்ததுன்னா ராஜ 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 தர்மம் நீதி வேறு, ராஜநீதி நடத்தணும். அவ்வளோ சுலபம் இல்லை. பெரிய கொடைகள்லாம் அரசுகள்லாம் கவுந்து ஊதுருது அந்த காலத்தில். கொஞ்சம் அசந்தாப்பு இல்லைன்னா போச்சு. அந்த மாதிரி அரசுகள்லாம் இருக்கணும். அப்பேற்பட்ட அரசுகள் வரக்கூடிய காலத்தில் இந்த செயல்பாடுகள்லாம் சிறப்பாக நடக்கிறது. இந்த மாதத்தில் இனி ஒவ்வொரு ராசி பலனாக பார்ப்போம். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, மார்கழி மாதம் திவிட்டாத இன்பம் தரும் மாதம். அது எப்படி இது? இந்த கதையாக சொல்ல போகிறீங்க, கவிதையாக சொல்ல போகிறீங்க, கேட்குறீங்களே. உழைச்சி உழைச்சி ஓடாய் போன உங்களுக்கு ஒரு ஒரு திருப்தி கிடைக்கணும் இல்லை, வெகுமதி. அதுதான் உங்கள் தலைமையில தான் ஓடுது இந்த மாதம் ஃபுல்லாக ஓடுறது. செவ்வாய் துணை இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நீங்கள் நிரூபித்து காட்டுவீங்க. செவ்வாய் சூரியன், செவ்வாய் சுக்கிரன், செவ்வாய் புதன், இத்தனை இருக்குது. அது அத்தனை பேர் வந்து குருனுடைய பாறை ஃபுல்லாக செவ்வாய் சூரியன் சுக்கிரன் புதன், புதனும் செவ்வாய் குருவும் 50-50 ஷேர் பண்ணிக்கிறாங்க. பரஸ்பர ஒப்பந்தம் இதெல்லாம் இருக்குது. ராஜ தர்பார், ராஜாக்கள் உங்களை நம்பி தான் வாழ்ந்துருக்கு. அந்த அளவுக்கு ராஜாக்களே மாற்றுவீங்க, ராஜாக்களே தலையை தூக்குவீங்க, அடித்து உழைப்பீங்க, துஷ்டர்களை பந்தாடுவீங்க, நாட்டை சீரமைப்படுவீங்க, எல்லாம் உங்களால் தான். அதனால் தான் செவ்வாயினுடைய வச்சு முருகனுடைய ப்ராப்ளம் வந்தது. காரணம் இல்லாமல் இல்லை. கார்த்திகை மாதம்ன்றது முருகன் சம்பந்தக்கு. அந்த கார்த்திகை மாதம் அடிப்படையாக வச்சு இது காரணமாக வச்சு இது அந்த காரணமே இதுதான். பகவான் எப்படிலாம் வேலை காட்டுறான் பாருங்க. செவ்வாய் தலையில் அந்த செவ்வாயை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் முருகன் வந்தது. நம்மளதெல்லாம் பகவான் நிறைவாக உறைவிடம். இங்கே பகவான் நம்மளை மாதிரி ஒத்தன்னு நினச்சிருக்கீங்களா? கிருஷ்ணன்ற ஒரே ஆளை, மற்ற அலை இதெல்லாம் ஒத்துரிமை இல்லை, அது வேறு வேறையா? அதெல்லாம் சொன்னோன்னா நம்ம வேறு மாதிரி ஆத்ம சம்பந்த விஷயங்களை போய்டும், நம்ம அஸ்ட்ராலஜி வராது. நெல் அரிசி எடுத்தீங்கன்னா ஒரே ஒரு அரிசியாக பண்ணுறீங்க. இந்த அரிசி எந்த ஊரில் பண்ண விவசாயம் பண்ணான்னு தெரிய போதானா தான் காடு. இத்தனை பேர் உருவமாக, இத்தனை உருவமாக, இத்தனை படைப்புகளை உண்டாக்கி அவன் அதோடு சந்தோஷமாக வாழறதுக்கு தான் பண்ணுறான். நம்மளோடு சேர்ந்து வாழத்தான் பண்ணுறோம், நம்மளோட அனுபவிக்கிறதுக்கு தான் இவ்வளோ பண்ணுறோம். அதனால் இதில் வரும்போது பிரச்சனை வரும்போது அதை கிள்ளி போட்டுருவோம். ஒரு தக்காளி பழம் கழுவ அழுகி போட்டு தூக்கி போட்டுரு இல்லையா? எத்தனையோ இருக்குது, எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது நிறைய. அதனால் வந்து எல்லா இந்த தத்துவங்கள்லாம் சொன்னால் அப்புறம் கதை நடக்காது. எதுக்கு சொல்கிறேன்னா இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் செவ்வாய். செவ்வாய் எவ்வளோ எப்பேற்பட்ட ஆடலாம். கத்தி ஷார்ப்பாக இருக்கிறதுக்காக வேண்டி எல்லாரையும் கொல்லணும் அவசியம் இல்லை. வாழறதுக்கு உண்டான வழியை வந்து வழியும் பண்ண முடியும், காப்பாற்றுறது இல்லை. கரண்ட் இருக்குன்னாலே எல்லாம் சாவடிக்கணும் அர்த்தம் இல்லை. ஆட்டம் இருக்குன்னாலே எல்லாம் சாவறதுக்காக இல்லை. வெடி மருந்துன்னு சாவறதுக்கு தனியாக இருக்குது. நல்லதுக்கு எவ்வளோ பயன்படுத்த முடியும், அதே வெடி மருந்து சம்மந்த விஷயங்களை எவ்வளோ நல்லது பண்ண முடியும். எரிபொருள் செவ்வாய் இத்தனை நாளாக தூங்கிட்டார் ஏதோ. இப்போ சுக்கிரன் சூரியன் செவ்வாய், சுக்கராச்சாரிய ஷேர் பார்ட்னர்.
எப்போதுமே கலை ஞானம் அந்த இது அனுபவிக்கிறது கொள்வது, உற்சாகத்து டேஸ்ட்டு, பொருள், உணவு பொருள், புதிய புதிய சாதனை பண்ணுறது, எரிபொருள் சாதனை என்னெல்லாமோ இருக்குது. அந்த சாதனைகளை துவக்கிறதே செவ்வாய் தயவு இருந்தால் தான் முடியும். அந்த அளவுக்கு வீரியக்காரன் செவ்வாயினால் வீரியம்னு அர்த்தம். அதிவீரியம் அது பாழாக போயிடும் அது விஷயத்தில். ஆனால் அதிவீரியமாக அதை எப்படி பயன்படுத்திக்கணும், அதுதான் செவ்வாய். அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியாதிபதியே குரு தான். அந்த பூர்வ புண்ணியாதிபதி குரு இந்த 9 5 தன்னுடைய அஞ்சாம் பார்வையால் கடகத்திலேருந்து பார்த்தார். அப்புறம் இப்போ இந்த மாதம் மேலே போயாச்சு, எட்டாம் வீட்டில் உட்கார்ந்தார் குரு. எட்டாம் வீட்டில் உட்காந்ததுனால அட்வான்டேஜ் என்னென்னா, ரெண்டாம் வீட்டில் தான் இந்த மாதம் விருச்சிகத்து ரெண்டாம் வீட்டு தனுசு வீட்டில் தான் மார்கழி மாதத்தோட சூரியன், அடுத்தது செவ்வாய், அடுத்தது புதன், சுக்கிரன், அடுத்தது புதன். புதன் எப்போ லேட்டாக தான் வருவார். தலைவர் எப்போதுமே எல்லாம் வந்த பிறகு மெதுவாக வருவார். அப்போ தான் ஒரு மரியாதை, முன்னாடியே வரமாட்டார். அந்த பார்வை கிடைக்கிறது. அந்த புதன் தன்னுடைய பவர் ஃபுல்லாக அவர் கொடுத்துட்டார், 50%. செவ்வாய் கூட இருக்கார், பார்க்குறாரு. அந்த 50% குருவுடைய பவர் இவருக்கு வந்துடுது. பரஸ்பர ஒப்பந்தத்தில் ராசி பரிவர்த்தனை வேறு ஒன்றும் இல்லை. அதனால் குரு தெம்பாக நல்லா ஆரோக்கியம் பார்க்குறார். சோர்வாக இருக்கிறவங்களுக்கு தெம்பாக டானிக் கொடுத்து மறுபடியும் பலம் வந்து திரும்பி பார்க்கலாம் பாரு. அந்த மாதிரி குரு தன்னுடைய பார்வையை பார்க்கும்போது பொக்கிஷம், அழுக்கெல்லாம் போயிடுறது, பொக்கிஷமாக எல்லாம் வந்துடுது. ரெனைசான்ஸ் பாரத பூமி நம்பர் 1 வேர்ல்டில் ஆகணும்னு முன்னாடியே சொல்லியிருக்கேன் பல தடவை. ஆக இப்படி நம்ம <laughs> கிண்டல் பண்ணாங்க என்ன, அப்போ ஆக போகுது எல்லாம் அடி பிச்சை எடுக்க போகிறாங்க. இதனால் வேஷம் போட்டானுங்க எல்லாம் நம்மளை முட்டாளாக்கி. இப்போ நல்லா நம்மக்கிட்ட கை எடுக்கும் நீங்கள் வாங்குற காலம் வந்தாச்சு. அதனால் எல்லாத்திலுமே ஒரு மாறுதல் இருக்கணும் இல்லை. ஏன்னா பகவான் உரையும் இடம் இது. அதில் தான் சொல்லியிருக்கேன், அந்த கிருஷ்ணரை நேரடியாக கண்ணால் நல்லா அனுபவிக்கலாம், மற்ற தெய்வங்களும் எல்லாம் அனுபவிக்கலாம். ஏன்னா நம்ம வெளிப்பக்கத்தில் வெளியில் வந்து டான்ஸ் ஆனால் நமக்கு ஒத்துப்போம், இது என்ன கட்டுறவி. உள்ளிருந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உள்ளிருந்து அவர் எல்லாம் அனுபவிக்க முடியுது. உள்ளிருக்கிற விஷயம் பகவான் வெளியில் வரமாட்டார், அவரே எல்லாத்துலையும் இருப்பார். நம்ம உள்ளிருந்து வெளியில் வந்துட்டோம்னா சங்குதான் எச்சிருவாங்க நம்மளை, திருப்பி உள்ளே போக தெரியாது. ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் உள்ளேருந்து வர்றது தான், நீங்களாக ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ண முடியாது. இதெல்லாம் வேதாந்தத்தை பற்றி பற்றிக்கிறேன், யோசிச்சு பாருங்கள் நீங்களே. ஏன்னா உள்ளிருந்து அவர் ஆடியன்ஸ் பார்க்குறாரு. அதனால் எல்லா விஷயங்களும் நடக்கும்போது ஒரு மாறுதல் சடனாக செட்டிங் போட்ட மாதிரி மாறும்.
விருச்சிகத்துக்கு ரொம்ப சந்தோஷம், செவ்வாய்க்கு ரொம்ப குஷி இந்த மாதம். அப்படி ஒரு பாராட்டு. அதனால இந்த சம்மந்தப்பட்ட ராசிக்காரர்களுக்கு பாராட்டுகள் குவியும். எந்த துறையில் இருந்தாலும் சரிதான், அவருடைய செயல்பாடுகளை அங்கீகரிக்கப்படும், ஓஹோ ஓஹோன்னு சொல்லக்கூடியப்படும். பொருள், பணம், அந்தஸ்து எல்லாம் குவியும். காரணம் என்னென்னா, சுக்கராச்சாரியார் தன வீட்டில் இருக்கார். குடும்பத்திலும் சரி, வெளிவட்டாலும் சரி, உள்ளும் சரி, உறவோடும் சரி, அல்லது மேனேஜ்மெண்ட்டும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு ஒரு ராப்போர்ட்டு, ஒரு உறவுகள் ஒரு பெருமையை உண்டாக்குற அளவுக்கு நீங்கள் செஞ்சு காட்ட முடியுங்க. உங்களை மதிப்பு கூடும். மதிப்பு கோல்டு மதிப்பு கூடுறது பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு டேர்னிங் திருப்பம் வாழ்க்கையில் வரணும். இல்லை இப்படியே வாழ்க்கை ஃபுல்லாக ஓட்டிட்டு பொத்தனு கீழே வருது, என்ன பிரயோஜனம்? நம்மளும் பகவானால் படைக்கப்பட்டது தான். நமக்கும் மற்றவங்க மாதிரி மூளை, நம்ம மூளை பார்த்தா சரியாயிட்டனால ஒர்க் பண்ணி மற்றவங்களுக்கு பயன்படாமல் இருந்து அப்படி பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்க முடியல. நம்மளும் சாதனையாளர் தான், எது குறையில்லை அப்படின்னு விழிப்புணர்வு பண்ணி உங்களுக்கு அமைப்பை கொடுத்து தூக்கி லிஃப்ட்டு பண்ணக்கூடிய மாதம் இது. காதனை பண்ணித்தான் ஆகணும், செஞ்சு தான் ஆகணும். என்னால் முடியாதுன்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு அவார்டு கிடைக்கும், கூட்டு கூட்டு கொடுப்பாங்க எல்லாத்தையுமே. குடும்பத்தில் சந்தோஷம் பெறுவோம், அப்படி ஒரு சந்தோஷம், அமைதி, உறவுகள்லாம் உங்களை பாராட்டும். இப்படிலாம் இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் உங்கள் சேவைகள்லாம் சொல்லறதுக்கு அளவே இல்லை. அவ்வளோ சேவைகள் பண்ணுவீங்க. எல்லாத்துலேயும் ஒரு விறுவிறுப்பு, வேகம், அதில் சந்தோஷம் வந்துட்டுனா என்கரேஜ்மெண்ட். செவ்வாய்க்கு எப்போது என்கரேஜ்மெண்ட் இருக்கணும். எதிர்த்து போடக்கூடாது, எதிர்த்து சொல்லக்கூடாது, அப்ரிஷியேட் பண்ணணும். எதிர்த்து சொல்லிட்டான்னா குளறுபடி ஆகிடும். அப்படி நிலைமை இல்லாத பாடு இந்த மாதத்துலேருந்து, இந்த மாதம் போன மாதத்துலேருந்து சரி தான், இந்த மாதம் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மார்கழி மாதத்தில் எப்பேற்பட்ட நிலைமை வருதுன்னா, அறிவு விருத்தியாக இருக்குது. ரெண்டாம் வீடு தன வீடு, முதல்ல குடும்பம். அது உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானமே குரு தான். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ரெண்டாம் வீட்டில் போய் அங்கிருந்து பார்க்குறார், அதே செவ்வாய் தான். மார்கழி மாதத்தில் குரு மேலே போய் மிதுனத்து போயிடுவார். மறுபடியும் அங்கேருந்து பார்க்கக்கூடிய பார்வை எல்லாத்துக்கும் கிடைக்கிறது. முக்கியமான கிரகம் சூரியன், அவன் தான் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துவர். அவர் ஜீவனத்திலேருந்து எல்லாத்துலையும் உயர்த்தி கொடுக்குறார். அவர் தான் டைரக்ட் டீலிங், எல்லாம் டைரக்ட் டீலிங் தான். அப்படின்னு என்ன அர்த்தம்? பணம் கொட்டுங்க அப்படியே. எதை பண்ணாலும் பொன், பணம், பொருள், அந்தஸ்து, மூட்டை என்னென்ன உண்டோ வருது டைரக்ட். இன்னொருத்தர் மூலம் சொல்லி அப்படி வந்து இன்னொரு ரெக்கமெண்டேஷன் பண்ணி கேட்க அந்த பிசினஸ் டைரக்ட் நேரடியாக.
அப்பேற்பட்ட ஒரு நிலைமை தான். எப்பேற்பட்ட நிலைமை வந்திருக்கு உங்களுக்கு. இந்த துறை அரசியல் இருந்தாலும் பெரிய ஆள், உலகத்துக்கே நம்பர் 1 கொள்ளக்கூடிய அளவுக்கு ஆக்கிடுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய பெருமை இந்த துணோட குரு 4 சோத்துக்குள்ளே இல்லை, பெரிய வரணும்ல. சம்பாதிச்சார், போனார், வந்தார், வாழ்ந்து காட்டினார், குடும்பத்தில் எல்லாம் ஒருத்தர் தகராறு சட்டை, இவர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சொத்தை வாங்கினார், கொண்டார், எப்படியோ பண்ணார். ஆனால் ஒரு திருப்தி இல்லை வாழ்க்கை. இப்படி சண்டை, சச்சரவு, பூச்சல், எரிச்சல் இதெல்லாம் மாறி சாத்விகமாக அமைப்பில் இந்த மாதம் செவ்வாய்க்கு வருவார். ஏன்னா சந்தோஷப்பட சூழ்நிலைகள் அமைப்புகள் இருக்கிறதுனால அவர் குணங்குட்டம் மாறி நல்லபடியாக சந்தோஷமான ஈடுபடு. ஆச்சரியம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டு, குடும்பத்துக்கு கல்யாணம் ஆளு கல்யாணம் ஆகிடும். வேலை இல்லாத சொந்தமாக பிஸ்னஸோ வேலையோ அமைப்போ ஒரே சமயம் 4-5 தொடர்புள்ள பிஸ்னஸ் எல்லாம் ஒரே சமயத்தில் வரும். ஏதோ அதே சமயத்தில் முதலீட்டாளர்களுக்கு ஒப்பந்தம் கைதாகும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நிறைய இதெல்லாம் மாறுதல் உடனடியாக வரும். அதே மாதிரி குடும்பத்தில் வெளியில் போனவங்கெல்லாம் திரும்பி ஒரே வீட்டுக்கு வருவாங்க, மறுபடியும் ஒன்றா சேடுவாங்க. பிரிந்தவர் மீண்டும் கூடுவார். டைவர்ஸ் அப்ளை பண்ணதை கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு காம்ப்ரமைஸ் வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இது எத்தனையோ விஷயங்கள்ல நிறைய நடக்கக்கூடிய ஒரு சேஞ்சு வருது பாருங்களா, சடன் சேஞ்சு. இப்படி ஒரு மாறுதல் உண்டாகும். சொத்து பத்து தானாக வில்லங்கம் ஒரிஞ்சு போய் தானாக உங்கள் கைக்கு வந்து சேரும். இப்படிலாம் ஒரு இது தானாக ஒரு இங்கே வருது பாருங்கள் இந்த மாதம். அப்பேற்பட்ட ஒரு நிலையில் எல்லாத்துலேயுமே சாதனை பண்ணுவீங்க. இந்த லாபஸ்தானாதிபதியை பொறுத்த வரைக்கும் அந்த சுக்கரா இது புதன் உச்சத்து புதன் தான் லாபஸ்தானாதிபதி. அதனால் வந்து பெரிய விஷயங்களுக்கெல்லாம் வர அந்த மேக்னெட்டிக் அந்த ஈர்ப்பு கொடுத்து உங்களை உயர கொண்டு வைப்பார் அப்பேற்பட்ட தலையில். அதனால் இந்த விஷயங்களெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. பூர்வ புண்ணியம் பிரமாதமாக இருக்குது. ராகு இருக்காருன்னு ராகு மூலம் தான் எல்லாம் வருது. கான்டாக்ட், லைவ் கான்டாக்ட் ராகு. அதனால் இப்பேற்பட்ட சாதனை முடிக்கக்கூடிய அளவுக்கு தான் எல்லாத்தையும் இருக்குன்னு சொல்லி நீங்கள் வாழ்க்கையிலே தன்னிறைவு அடைவு மட்டுமில்லை, நம்பர் 1 ஆகணும். உலகத்தை நீங்கள் யாரை எடுத்து காட்டணும், அவார்டு வாங்குவீங்க. அந்த அளவுக்கு அவார்டு வாங்கி உலகத்தை நம்பர் பெரிய அளவில் பேசக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெரிய சொல்லி அமைகிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.